Hi friends, இன்றைக்கி டேஸ்டியாக ஒரு browni recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது இந்த browni recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 100 கிராம்ஸ் வந்து சாக்கோ சிப்ஸும் 100 கிராம்ஸ் பட்டரும் எடுத்திருக்கேன். இது டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒரு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு வெசல் வச்சுட்டு அதில் நல்லா பாயிலிங் வாட்டர் வந்ததுக்கப்புறம் அது மேலே இது வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது லைட்டாக நீங்கள் அப்படியே ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும், அப்படியே இது மெல்ட் ஆகிடும். ரொம்ப நீங்கள் போட்டு அதை எதுவும் கிண்டணுன்ற அவசியம் இல்லை. இது இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வரணும். அந்த பட்டரும் அந்த சாக்கோ சிப்ஸும் உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகி வரணும். நீங்கள் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடலாம் மிடில்லையே, ஏன்னா அது ரொம்ப பாயில் பண்ணிங்கனாலும் சீக்கிரத்தில் இதாகிடும். இப்போ இது நல்லா எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. மெல்ட் ஆன சாக்கோ சிப்ஸும் பட்டர்லையும் ஹாஃப் கப் நான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கப் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணி அதையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது அதில் வந்து ஒயிட் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதில் ஒரு எக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். எக்கை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு cup all purpose flour add பண்ணியிருக்கேன். அதை நம்ம நல்லா சலிச்சிட்டு அந்த வெட் மிக்சரில் ஆட் பண்ணிக்கணும். இப்போது அதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆஃப் சால்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் ஆஃப் கொக்கோ பவுடர், அப்புறம் ஒரு half teaspoon of vanilla essence. இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மைல்டாக இதே மாதிரி ஜென்டிலாக ஃபோல்ட் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சி வரும் உங்களுக்கு. ரொம்ப திக்காக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸ் மாதிரி நான் வந்து நட்ஸும் கொஞ்சோண்டு சாக்கோ சிப்ஸும் திரும்ப ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில், ஒரு கேக் பேனில் நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு அதை க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன் பட்டரில். இப்போது அதில் வந்து நம்மளோட மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி ஏர் பபிள்ஸ்லாம் மேலே வரும். அதுக்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்னதாக டெக்கரேஷனுக்கு ஏதாவது உங்ககிட்ட இருக்க நட்ஸு இல்லை சாக்கோ சிப்ஸு எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுருக்கேன் நட்ஸை. இப்போது நம்ம வந்து இதை அவனில் வைக்க போகிறோம். 180 டிகிரி செல்சியஸில் 15 மினிட்ஸ் நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். இது பேக் ஆகிறதுக்கு திரும்பவும் 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் பேக் ஆகும். இப்போது இது ஆல்மோஸ்ட் 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், சைட்லலாம் கிராக்ஸ் வந்துச்சு. இப்போது அதை வந்து நான் அன்மோல்ட் பண்ணிட்டேன்.
இப்போ சூப்பரான browni நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த browni. இப்போ அதை ஸ்லைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஸ்மஜ்ஜாக இருக்குது பாருங்கள். நல்லா மேலே வந்து ஃப்ளேக்கியாகவும் உள்ளே வந்து நல்லா க்யூயியாகவும் இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த browni. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். பாய்.